Welcome to A S P N Academy. இது பொது தமிழ் இலக்கணத்துக்கான ரிவிஷன் வீடியோ. ஆல்ரெடி நம்மளோட சேனலில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி ஒவ்வொரு தலைப்புக்கும் யூனிட் வைஸாக ஒவ்வொரு தலைப்புக்கும் ரிவிஷன் கொடுத்துட்ருக்கோம். ஃபர்ஸ்ட் யூனிட் போயிட்டுருக்கு. இதில் வந்து ஆல்ரெடி ஒரு நாலஞ்சு டாபிக் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இந்த டாபிக் வாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து இணை எழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள். நீங்கள் கண்டினியூஸாக படிச்சுக்கிட்டே இருக்கிறது மட்டும் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகாது. ஏன்னா முழுக்க முழுக்க இலக்கணத்தை பேஸ் பண்ணி சிலபஸை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இலக்கணம் அப்படிங்கிறது மேக்ஸ் மாதிரி, ஒரு வாட்டி பார்த்துட்டு போனாலாம் கண்டிப்பாக மார்க் ஸ்கோர் பண்ணவே முடியாது. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அப்போ தான் வந்து மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம பண்ணுற மிஸ்டேக்ஸ் அப்போ தான் நம்மளுக்கு தெரியும். அதனால தான் நீங்கள் படிச்சுட்டே இருக்காமல் சைட் பை சைடு இந்த மாதிரி ரிவிஷன் வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் அந்த ரிவிஷன் அட்டன் பண்ணும்போது எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்க, நெக்ஸ்ட் டைம் எப்படி மார்க் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத கொஞ்சம் மானிட்டர் பண்ணிட்டே வாங்க. சரி, இப்போ இந்த வீடியோவில் போகலாம். இப்போ இந்த தலைப்பு சம்மந்தமாக கொஞ்சம் கொஷின்ஸ் கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா ஒரு நோட் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஆன்சர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆன்சரை செக் பண்ணுங்கள். அந்த டைமுக்குள்ளே ஆன்சர் வந்து நீங்கள் பண்ணிவிட்டு ஃபைனலாக இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போடுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஷின், இதுக்கான ஆன்சர் பார்க்கலாம். உயிர் எழுத்துக்களில் குறில் எழுத்துக்கள் டேஸ் இனமாக அமையும். உயிர் எழுத்துக்கள்ல குறில் எழுத்துக்களுக்கு எது இணை எழுத்தா அமையும்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து நெடில் எழுத்துக்கள். உயிரெழுத்துல இருக்கிற குறில் எழுத்து ஒவ்வொன்றுக்கும் அதற்கு இனமான நெடில் எழுத்து தான் இணை எழுத்து. இப்ப ஆ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு ஆ தான் வந்து இணை எழுத்து. ஈக்கு ஈ, ஊக்கு ஊ, ஏவுக்கு ஏ, ஓவுக்கு ஓ. இப்படி அதுக்குரிய நெடில் எழுத்துக்களே இனமா அமையும். இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இதுக்கான ஆன்சர் பாருங்க. தமிழ் எழுத்துக்களின் வகைகள் எத்தனை? தமிழ் எழுத்துக்களின் வகைகள் அப்படின்னா மூன்று. அது எது எது? வல்லினம், மெல்லினம், இடையினம். இப்ப மெய்யெழுத்துக்களை வந்து மூன்று வகையா பிரிப்பாங்க இல்லையா? தமிழ் மெய்யெழுத்துக்கள் வந்து எத்தனை வகைப்படும்? வல்லினம், மெல்லினம், இடையினம். ஒவ்வொன்றிலையும் ஆறு ஆறு வரும். ஓகேவா? அதுதான் வந்து தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் மூன்று வகைப்படும் அப்படின்னு சொல்றோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க.
இதுக்கான ஆன்சர் எழுத்துக்களின் வடிவம், பிறக்கும் இடம், ஒலிப்பதற்கான முயற்சி ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றின் அடிப்படையில் ஒத்திருக்கும் எழுத்துக்கள் டேஸ் என்று அழைக்கப்படும். ஏதோ ஒண்ணு வடிவத்திலேயோ இல்ல பிறக்கும் இடமோ மூணுமே இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு இதுல வந்து ஒத்து போனா கூட அதை என்ன எழுத்துக்கள்னு சொல்லுவாங்கன்னா இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து இன எழுத்துக்களான டெஃபினிஷனேவும். ஓகே, ஃபோர்த் கொஸ்டின் பார்க்கலாம். இதுக்கான ஆன்சர் பாருங்க. இணை எழுத்து அல்லாத ஒரே தமிழ் எழுத்து எது? ஒரே தமிழ் எழுத்துனா ஆயுத எழுத்து. மற்ற எல்லாத்துக்குமே இணை எழுத்துக்கள் இருக்கு. இல்லாததுன்னா ஆயுத எழுத்து. இந்த இதை வந்து என்ன சொல்லுவாங்க? ஆயுதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அக்கேனம் அப்படின்னு சொல்லுவாங்க. தனிநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயுதம், அக்கேனம், தனிநிலை, இது மாதிரி இதுக்கு நிறைய பேர் இருக்கு. ஓகேவா? ஆயுத எழுத்துக்கு நிறைய பேர் இருக்கு. இதுக்கு வந்து இணை எழுத்தே கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இதுக்கான ஆன்சர் பாருங்க. இடையின எழுத்துக்கள் இல் இடையின எழுத்துக்களின் இணை எழுத்துக்கள் யாவை? இடையின எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு எந்த எழுத்துக்கள்லாம் ஆம், இணை எழுத்துக்களா வரும் அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்கு ஆன்சர் வந்து இடையின எழுத்துக்கு இடையின எழுத்தே தான் இணை எழுத்தா வரும். இதுக்கு வந்து தனியா இணை எழுத்து கிடையாது. அந்த வார்த்தையே இடை எழுத்தா வந்து மிகும். இப்ப எடுத்துக்காட்டு கொய்யா அப்படின்னு நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோங்க. பாருங்க, கொய்யா. இப்போ இந்த யா பக்கத்துல யாவே தானே வந்திருக்கு. தொல்லை அப்படின்னு போடுறோம். இந்த லா பக்கத்துல அந்த லாவே தான் மிகுந்திருக்கு. இந்த மாதிரி இடையினை எழுத்துக்களுக்கு அந்த இடையினை எழுத்துக்களே இணை எழுத்துக்களா அமையும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம்.
இதுக்கான ஆன்சர் பாருங்க. வல்லின எழுத்துக்களுக்கு டேஸ் இனமாக அமையும். இப்ப இடையின எழுத்துக்கு அதுவே வந்து இணை எழுத்து அமையும்னு பார்த்துட்டோம். உயிர் எழுத்துக்கு குறிலுக்கு நெடில் வந்து அமையும்னு பார்த்துட்டோம். ஆயுத எழுத்துக்கு கிடையாதுன்னு பார்த்துட்டோம். இப்போ வல்லின எழுத்துக்களுக்கு எதுனா மிச்சம் இருக்கிற மெல்லின எழுத்துக்கள் தான் வந்து இணை எழுத்தா அமையும். கசட தபர அதுக்கு ஈக்குவலா அவங்க எங்கன்னா நம்மனன்னு எழுதுனீங்கன்னா அப்படியே நேருக்கு நேரா இணை எழுத்துக்கள் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இதுக்கான ஆன்சர் I, ஔ ஆகிய எழுத்துக்களுக்கு இன எழுத்துக்களாக அமையும் எழுத்துக்கள் என்னன்னு கேக்குறாங்க. இப்போ நான் ஆல்ரெடி சொன்னேன், ஆவுக்கு ஆவே வந்துரும், ஏவுக்கு ஏஏ வந்துரும். அப்ப ஐ ஔவுன்ற ரெண்டு வார்த்தை உயிரெழுத்துல இருக்கே, அது என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சிங்களா? ஐ ஔவுக்கு ஐ ஐ ஔ ஔவுன்னு வார்த்தை இருக்கா? கிடையாது. அப்ப இது ரெண்டுக்கும் எது இணை எழுத்தா அமையும் அப்படின்னா இதோட ஒலிப்பு முறையை வச்சு, இப்ப ஐ அப்படின்னு நான் சொல்லும்போது கடைசியில ஈன்னு முடியுதா? அப்ப ஈ தான் இணை எழுத்து. ஔ அப்படின்னு சொல்லும்போது ஊன்னு முடியுதா? அப்ப ஊ தான் இதுக்கு இணை எழுத்து. இந்த ரெண்டு தான். இப்ப எல்லாத்துக்கும் இணை எழுத்து எதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? வல்லின எழுத்துக்கு மெல்லின எழுத்து, இடையின எழுத்துக்கு அதுவே தான் இணை எழுத்து. உயிர் எழுத்துக்கள்ல குறிலுக்கு நெடில் எழுத்துக்கள் வந்து இணை எழுத்தா அமையும். அதே மாதிரி ஔ ஐ அப்படின்றதுக்கெல்லாம் ஊ ஈன்ற வார்த்தைகள் இணை எழுத்தா அமையும். மிச்சம் இருக்கிற ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்தே கிடையாது. இவ்வளவுதான். இப்ப இந்த ஏழு கொஸ்டினுக்குள்ள எல்லாமே அடங்கிருச்சு. இப்ப நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இதுக்கான ஆன்சர் பாருங்க. ஒரு குறிப்பிட்ட பொருளையோ மனிதரையோ சுட்டிக்காட்டும் பொருளில் வரும் எழுத்து டேஸ் ஆகும். அதிலே வந்துருச்சு சுட்டிக்காட்டும் பொருள் அப்படின்னு, அதனால அது சுட்டெழுத்து. நம்ம வந்து விரலை கூட சொல்லுவோம், சுட்டி காட்டி சொல்றதுனால அந்த விரலுக்கு சுட்டு விரல் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரிதான் ஒரு அஹ், மனிதரையோ ஒரு பொருளையோ சுட்டி காட்ட நம்ம பயன்படுத்துற எழுத்துக்களுக்கு வந்து சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னு பேரு. Next question.
இதுக்கான ஆன்சர் பாருங்க. சுட்டெழுத்துக்களாக அறியப்படும் எழுத்துக்கள் எவை? சுட்டெழுத்துக்கள்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு பார்த்துட்டோம். ஏன் எந்தெந்த எழுத்தெல்லாம் சுட்டெழுத்துக்கள்னு சொல்றாங்க அப்படின்னா ஆ, இ, உ அப்படிங்கிற மூணு எழுத்து. ஏன்னா அந்த, இந்த அப்படின்னு நம்ம சுட்டி காட்டி சொல்லுவோம். யாரோ மூணாவது ஒரு ஆளை பத்தி பேசும்போது நம்ம அவங்க பேரை சொல்லி சொல்லிடுவோம். ஆனா அஹ் பக்கத்துல இருக்கிறத சுட்டி காட்டி சொல்றதுக்கு ஒண்ணு அந்தன்னு சொல்லுவோம், இல்ல இந்தன்னு சொல்லுவோம். ஊன்ற வார்த்தை வந்து இப்ப பயன்பாட்டுல இல்லை. இது அந்த காலத்துல காப்பியங்கள்ல இருந்த ஒரு வார்த்தை தான் ஊ. ஆனா இப்ப நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறது ஆவும் ஈவும் மட்டும்தான் சுட்டெழுத்துக்களா பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனா நீங்க கேட்கும்போது ஊவையும் சேர்த்து மூணுன்னு தான் எழுதணும். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். இதுக்கான ஆன்சர் பாருங்க. சற்று தூரத்தில் பார் என்னும் பொருள் தரும் சொல் எது? அதாவது பக்கத்துலயும் இல்ல, ரொம்ப தூரத்துலயும் இல்ல, ரெண்டுக்கு நடுவுல கொஞ்சம் தள்ளி, கொஞ்சம் தள்ளி பாரு அப்படின்னு சொல்லுவோம்ல. அவ்வளவு தூரம் இல்ல, கொஞ்சம் தள்ளி பாரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி சற்று தூரத்தில் பார் அப்படிங்கிறத சொல்ற வார்த்தை தான் உதுகான் அப்படிங்கிற வார்த்தை. ஓகே, இப்ப நம்ம அதெல்லாம் பயன்படுத்துறோமானா இல்ல. இது வந்து சங்க காலங்கள்ல பயன்படுத்தப்பட்ட வார்த்தை. இந்த வார்த்தை என்ன அர்த்தத்தை குறிக்குதுன்னா, கொஞ்சம் தூரத்துல இருக்கிற ஒரு பொருள், தூரமும் இல்லாம ந பக்கத்துல இல்லாம நடுவுல இருக்க ஒரு பொருள்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்கிற ஒரு பொருளை குறிக்கிறதுக்கு பயன்படுத்த வார்த்தை தான் உதுகான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இதுக்கான ஆன்சர் பாருங்க. தற்போது பயன்பாட்டில் இல்லாத சுட்டெழுத்து எது? ஆ, இ, உ மூணுல இல்லாதது அப்படின்னா உ அப்படிங்கிற சுற்றெழுத்து தான் இப்ப நம்ம பயன்படுத்துறோம். ஏன்னா அந்த இந்தன்னு சொல்றோம், உந்தன்னு ஏதாவது வார்த்தை யூஸ் பண்றோமா? அது இதுன்னு சொல்றோம், உதுன்னு ஏதாவது யூஸ் பண்றோமா? இல்ல. ஓகேவா? ஆனா அந்த காலத்துல இருந்துச்சு. ஆஹ் ஆனா இப்பயுமே இலங்கையில இந்த ஊன்ற வார்த்தை பயன்பாட்டுல இருக்குன்னு சொல்றாங்க. ஓகேவா? யாராவது நம்ம இதுல அஹ் இலங்கையை சேர்ந்தவங்கள யாரும் பாக்குறதுக்கு சான்சஸ் இருந்ததுன்னா, நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அது உண்மையா, அது என்ன மாதிரி வார்த்தைகள் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம்.
இதுக்கான ஆன்சர் பாருங்க. ஆ, இ, உ முதல் தனி வரின் சுட்டே என குறிப்பிடும் நூல் எது? இப்போ சுட்டெழுத்துக்கள் நம்மளுக்கு டாபிக் கொடுத்துட்டாங்க. அப்ப அது சம்பந்தமா எது வேணாலும் கேட்கலாம். இப்ப இந்த மாதிரி அஹ், மேற்கோள்கள் நூல்கள்ல இருந்து குறிப்பிட, இப்ப, அஹ், நன்னூல்ன்றது ஒரு இலக்கண நூல், அதுல சுற்றெழுத்தை பத்தி குறிப்பிட்ட ஒரு கு- குறிப்பு தான் இது. இப்ப இதெல்லாம் எங்க இருந்து படிக்கணும் அப்படின்னா, நம்மளோட சேனல்ல நான் ஒவ்வொரு தலைப்புக்கும் லெசன் எடுத்திருக்கேன் இல்லையா, அதுல நான் இந்த எல்லா விளக்கமும் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். விளக்கம், மேற்கோள்கள், வகைகள், அது சம்பந்தப்பட்ட கூடுதல் குறிப்புகள், உதாரணங்கள், இப்படி எல்லாமே கவர் பண்ணியிருப்பேன். அதுல இருந்து தான் இந்த மாதிரி கொஸ்டின்ஸும் எடுக்கிறோம். ஏன்னா ஒரு டாபிக்னா நீங்க அதுல இருக்க எக்ஸசைஸ் மட்டும் பார்க்கக்கூடாது, அது சம்பந்தப்பட்ட தியரியும் நீங்க தெரிஞ்சிருக்கணும். அவங்க என்ன வேணாலும் கொஸ்டின் கேட்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அதனால எப்படி கொஸ்டின் வரும்னே தெரியாது. நம்ம எல்லா ஃபார்மேட்லயும் படிச்சுட்டு போறது தான் நம்மளுக்கு சேஃப். ஓகே, இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா நன்னூல். நன்னூல்ல தான் இதை பத்தி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இதுக்கான ஆன்சர் பாருங்க. உம்பர் என்னும் சொல்லின் பொருள் தருக. உம்பர் அப்படின்னா ஆக்சுவலா மேலே அப்படின்னு அர்த்தம். எப்படி உதுக்கான் அப்படின்னா சற்று தூரத்தில் பார் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி உம்பர் அப்படிங்கிற வார்த்தைக்கு மேலே அப்படிங்கிற அர்த்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இதுக்கான ஆன்சர், ஒரு தொடரில் வினாவை உண்டாக்கும் எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஒரு தொடர்ல வினாவை உண்டாக்குச்சானே அது வினா எழுத்துக்கள் தானே. அதனால ஆன்சர் வந்து வினா எழுத்துக்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், இதுக்கான ஆன்சரு, வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? வினா எழுத்துக்கள் வந்து மொத்தம் எத்தனை வகைன்னு கேட்கல, எழுத்துக்கள் எத்தனை இருக்குன்னு கேட்கறாங்க. வினா எழுத்துக்கள் என்னென்ன இருக்கு, மொத்தம் எத்தனை இருக்கு அப்படின்னா ஐந்து எழுத்துக்கள் இருக்கு. அது என்னென்ன எழுத்துக்கள்ன்றதை பின்னாடி ஒரு கொஸ்டின்ல கொடுத்துருக்கேன், அதனால இங்க நான் ஆன்சர் சொல்லல. ஐந்து எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் மொத்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க.
இதுக்கான ஆன்சர் வினா எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டா ரெண்டுன்னு எழுதணும். இந்த டிஃபரன்ஸ் தெரியணும்னு தான் நான் ரெண்டு கொஸ்டினுமே கேட்டிருக்கேன், அதை அடுத்தடுத்து எடுத்திருக்கேன். வினா எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு மட்டும் கேட்டா ஐந்து எழுத்துக்கள் மொத்தம். அதே இது வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும்னு கேட்டாங்கன்னா ரெண்டு, அகவினா புறவினா அப்படிங்கிறது தான் வினா எழுத்துக்களோட வகை. வினா எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டா ஐந்துன்னு எழுதணும். இந்த டிஃபரன்ஸ் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கொஸ்டினை ரீட் பண்ணும்போது கவனமா ரீட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இதுக்கான ஆன்சர் வினா எழுத்துக்கள் எவை? இப்ப ஐந்து எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள்னு சொல்லிட்டோம் இல்லையா, அது எது அப்படின்னு கேட்டா ஏ, யா, ஆ, ஓ, ஏ, இந்த அஞ்சு எழுத்துக்கள் தான் வினா எழுத்துக்கள். ஏ, யா, ஆ, ஓ, ஏ அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இதுக்கான ஆன்சர் பாருங்க. சுட்டெழுத்துக்கள் திரிந்து பொருள் தருவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அதாவது சுட்டெழுத்துக்கள் திரியுதுன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அப்ப சுட்டு திரிவு, அதான் ஆன்சர். அதாவது சுட்டெழுத்துக்கள் ஆ, இ, உ, ஓகேவா? அந்த ஆ, இ, அப்பெண், இப்பையன் அப்படின்னு இருந்தது. அந்த பையன், இந்த ப பெண் அப்படின்னு மாறுச்சு இல்லையா? ஆ, ஈன்றது அந்த இந்தன்னு மாறுச்சுல, அதுதான் திரிபு, சுட்டு திரிபு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இதுக்கான ஆன்சர் மொழிக்கு முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எது? ஒரு எழுத்துக்கு முதல்லையும் வரும், கடைசியிலையும் வரும். மற்றது எல்லாமே இப்ப ஏ ஆ ஆ ஓ ஏ அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த ஏ ஆ ஆ ஓ ஏல ஒரு சில எழுத்து மட்டும்தான் முதல்ல வரும், ஒரு சில இது மொழிக்கு இறுதியில வரும். ஆனா ரெண்டு இடத்துலயுமே வர்றது வந்து ஏ மட்டும்தான். இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின், நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. இப்ப மொழிக்கு முதலில் அப்படின்னா மொழினாலே என்ன அர்த்தம்? சொல். நீங்க என்னவோ நினைச்சிடாதீங்க. சொல், ஒரு சொல்லுக்கு முதல்ல வர்ற முதல் எழுத்தாவோ கடைசி எழுத்தாவோ வரும், ரெண்டுமே வரும், கொஸ்டினை கிரியேட் பண்ணும். அதுதான் ஏ. இப்போ மொழின்றதை வேற எப்படியெல்லாம் சொல்லலாம்? மொழினா பதம், மொழி, கிளவி எல்லாமே சொல் அப்படிங்கிற மீனிங் தான் வரும். ஓகேவா? எப்படி கொடுத்தாலும் அது ஒரு வேர்டு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. லாஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம்.
இதுக்கான ஆன்சர் பாருங்க. சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது டேஸ் எனப்படும். உள்ளேயே இருந்துன்னு கொடுத்துட்டாங்க. அப்ப அகச்சுட்டு, அகம்னா உள்ள, புறம்னா வெளியே. அப்ப சுட்டெழுத்துக்களுக்கு உள்ளேயே இருந்து அதுக்கு சுட்டு பொருளை கொடுத்தா அது அகச்சுட்டு, வெளியே இருந்து அதுக்கு பொருள் கொடுத்தா அது புறச்சுட்டு. அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து அகச்சுட்டு. அவ்வளவுதான்ப்பா. இதுல இருபது கொஸ்டின் கிட்டே இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு தலைப்புக்குமே நம்ம கொடுத்துட்டு வரோம். மொத்தமா முடியும் போது தமிழுக்கு மட்டுமே ஒரு டூ தௌசண்ட் கொஸ்டின்ஸ் வந்து கவர் ஆயிடும். அப்ப நீங்க ஒவ்வொரு தலைப்புக்கும் நீங்க இவ்வளோ ப்ராக்டிஸ் பண்றதுனால உங்களுக்கு அங்க போய் இந்த ஒவ்வொரு கொஸ்டினும் ஒவ்வொரு பேட்டர்ன்ல தான் எடுப்போம். இருபது கொஸ்டினும் ஒரே தலைப்புல இருந்து எடுத்தா கூட ஒவ்வொன்றும் ஒரு பேட்டர்ன்ல இருக்கும். அதுல நீங்க கவனிக்கிற விஷயங்கள் நிறைய இருக்கும். அப்ப இங்க வந்து நீங்க மிஸ்டேக்ஸை வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது குறைச்சிட்டீங்கன்னா எக்ஸாம் ஹாலில் உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு மிஸ்டேக்ஸ் வராது. அதுக்காக தான் இந்த ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே, நம்மளோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை மாதிரியே எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் நம்மளோட சேனலை சஜஸ்ட் பண்ணுங்க. கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்க. ஒன்ஸ் கால் ஃபார் வந்த உடனே ஃப்ரீயாக டெஸ்ட் பேட்ச் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற WhatsApp சேனல்லையோ இல்லை Telegram லிங்க்லேயோ ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, திரும்பவும் அடுத்த ரிவிஷன் டாப்பிக்கில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.